சனிக்கிழமை மட்டும் குகை வழியாக பிரயாணம் செய்வார் ஒருவர். அவங்கள Black Moses என்று அழைப்பார்கள். அவங்களோட யாரும் வரலைன்னா சுட்டு கொன்றுவாங்க. அப்ப பெரிய அரக்கியா இருப்பாங்களோ? ஆனா நேரடியா உங்க கடவுள் கூடலாம் பேசுறாங்களாமே, அப்பனா உங்க கடவுளின் தூதரா? Black Moses அப்படின்ற பெயர் இவங்களுக்கு எப்படி வந்தது? எத்தனை நபர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள்? எத்தனை நபர்களை இவர்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள்? அவர்களுடைய எதிர்காலம் என்னவாகி போனது? உளவு வேலையில் ஈடுபட்டார்களா? பல கேள்விகள். ரொம்பவே விசித்திரமான ஒரு பதிவாகத்தான் இந்த ஒரு பதிவு இருக்க போகிறது. என் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு யூனிக் மகேந்திராவின் வணக்கங்கள். சோ இந்த கதை யாருடையதுன்னா Harriet Tubman என்பவருடையது. இவர் 5 அடிதான் உயரம், பெரிய ஆஜான பாகுவான ஆளுலாம் கிடையாது. பட் கருப்பின ஒரு பெண் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு கருப்பின பெண் தென் அமெரிக்காவில் பெரிய கடவுளாக சித்தரிக்கப்படுகிறார். சோ இவளை Black Moses என்று அழைத்தார்கள். மோசஸ் அப்படின்ற ஒரு பேரு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. யூதர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஒரு நபர். ஆனால் இந்த ஒரு நபர் யூதர்களுக்கு மட்டும் வழிகாட்டியாக இல்ல, பல அடிமைகளுக்கும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். அடிமைகளுக்கு வழிகாட்டியாக இருந்த இந்த ஒரு நபர் எப்படி மத்தவங்களை கொல்ல மனசு வரும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனசுல தோணும்ல. அப்ப இதன் பின்னால் இருக்கும் சூட்சமங்கள் தான் என்ன? இந்த Harriet Tubmanன்றவங்க 1820ல பிறக்கிறாங்க. இவங்க பிறந்த இடம் எதுனா தென் அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட். இது ஒரு அடிமை பூமினே சொல்லலாம். எப்படின்னா மேரிலாண்ட்ல அதிகமாக பருத்தி என்பது வளரும். சோ இந்த பருத்தியை வளர்ந்து அறுவடை செய்வதற்கும் அங்க இருக்கக்கூடிய கிளைமேட் நல்ல ஒரு சூடான ஒரு தட்பவெப்ப நிலையை தாங்கிக் கொள்ளக்கூடிய கருப்பினத்தவர்கள் வேலைக்கு தேவைப்படுகிறார்கள். சோ தென் அமெரிக்காவில் என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் அடிமைகளாக கருப்பினத்தவர்களை வாங்கி குவிக்கிறார்கள். அப்பதான் அங்கே அடிமையாக இருந்தவர்களுடன் சேர்த்து இந்த Harriet Tubmanக்கு ஒரு 6 வயசு இருக்கும் போது இவரும் அடிமையாக விற்கப்படுகிறார். இவருக்கு ஒரு 3 சகோதரிகள். சோ இந்த சகோதரிகளும் சேர்த்து விற்கப்படுகிறார்கள். சோ அடிமைகள்னு சொல்லும் போது பல விதமான சித்திரவதைகளை அனுபவிப்பார்கள். சோ இவங்களும் அனுபவித்தார்கள். இப்ப 1849 Harriet Tubmanக்கு 30 வயது ஆகிறது. சோ இவர் என்ன பண்றாங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய அடிமை சந்தைக்கு மாற்றுதாக விற்க போகிறார்கள் என்ற ஒரு செய்தி Harriet Tubmanனின் காதுக்கு எட்டுகிறது. சோ அப்பதான் இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. 2 முடிவு எடுக்கிறாங்க. ஒண்ணு, இங்கிருந்தே சாகணும், அப்படி இல்லைன்னா தப்பிச்சு போயிடணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. சோ சுரங்கப்பாதை வழியாக தப்பிக்கலாம் என்ற ஒரு முடிவை எடுக்கிறார்கள். சோ இதற்காக தான் அண்டர் கிரவுண்ட் ரயில் ரோடு அப்படின்ற ஒரு திட்டத்தை செலக்ட் பண்றாங்க. சோ அண்டர் கிரவுண்ட் வழியாக தப்பிச்சு போறதுக்குன்னே ரயில் ரோடு அப்படின்றத கிரியேட் பண்ணி வைக்கிறாங்க. ரொம்ப தூரம் பயணம், அங்கங்கே தங்கி ஓய்வெடுப்பதற்கு சாப்பிடுவதற்கு ஸ்டேஷன் ஒண்ணு வச்சிருக்காங்க. சோ இப்படி தப்பிச்சு போறவங்களை பேசஞ்சர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. தப்பிக்க நினைக்கிறவங்களை கூட்டிட்டு போறாங்க பார்த்தீங்களா, இவங்களை கண்டக்டர்னு சொல்லுவாங்க.
இப்படி முழு கட்டமைப்பை சேர்ந்ததுதான் அண்டர் கிரவுண்ட் ரயில் ரோட் என்று அழைக்கிறார்கள். இது பலவிதமான பிரச்சனைகள் நிறைந்த பாதை வேற. சோ இந்த ஒரு திட்டத்துல தான் தப்பித்து செல்வதற்கு டப்மேன் அவர்கள் ஆயத்தமாகிறார்கள். சோ இது ஒரு வின்டர் சீசன் வேற, அவங்க தப்பிக்கிற இந்த ஒரு நேரம். அப்ப இப்ப மாதிரிலாம் கூகுள் மேப்லாம் கிடையாது பிளேஸை கண்டுபிடிச்சு போறதுக்கு. இது 1849 வானத்தில் தெரியக்கூடிய நட்சத்திரத்தை வைத்துதான் அவர்கள் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது யாராவது அவங்கள பார்த்தாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடலாம். இப்ப அவங்க பயணம் என்பது ஆரம்பிக்குது. இப்படியே கனடாவுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. எங்க? சவுத் அமெரிக்கால இருந்து கனடாவுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. இப்படி தப்பிச்சு போனவங்களுக்கு வேற ஒரு நினைப்பு வருது. நம்மளா இருந்தா அப்படி ஒரு நினைப்பு வந்திருக்காது. என்ன நினைப்புனா, எனக்கு கிடைத்த இந்த ஒரு சுதந்திரம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்காக திரும்பவும் வராங்க. எங்கன்னா கனடாவில இருந்து திரும்பவும் சவுத் அமெரிக்கா மேரிலேண்டுக்கே வர்றாங்க. அங்கே போய் நிறைய பேர்த்த காப்பாத்துறதுக்காக முயற்சிகளை எடுக்கிறார்கள். இப்படி அடிமைகளை கூட்டிட்டு போற ஒரு கண்டக்டராக மாறுறாங்க இந்த டப்மேன் அவர்கள். அப்ப அவங்க கூட்டிட்டு போற பேசஞ்சர் கிட்ட சொல்லுவாங்களா, நான் உங்களை தப்பிக்க வைக்கிறேன், ஆனா நீங்க பாதி தூரத்திலேயே ஒரு கட்டத்துல வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களை சுட்டு வீழ்த்தி விடுவேன். எதற்காக இப்படி சுட்டு வீழ்த்த வேண்டும்? இந்த ஒரு கேள்வி நம் மனதில் வர வேண்டும்ல. சோ இப்படி ஒருத்தர் பயணத்தை பாதியிலே கண்டினியூ பண்ண முடியாம டிராவல் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டா இதை கேட்ட மற்ற அடிமைகள், அடுத்து வரக்கூடிய மற்ற பேசஞ்சர்ஸும் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது அப்படின்னு உங்க ஃபீல் பண்றாங்க டப்மேன் அவர்கள். சோ இதுவரை ஒரே ஒரு நபரை மட்டும் இப்படி சுட்டி வீழ்த்தி இருக்கிறார்கள் என்று வரலாறு கூறியிருக்கிறது. சோ இந்த டப்மேன் அவர்கள் கடவுளிடம் பேசியதாக நாம் பார்த்தோமே. ஆம், டிராவல் பண்ணும்போது திடீர்னு கடவுளோட குரல் மேலிருந்து கேட்குமா? அப்படி நடக்கிற இடத்துல இருந்தே பாதையை மாத்தி அந்த குரலுக்கு ஓசைக்கு தகுந்த மாதிரி ஒரு லெப்டோ இல்ல ரைட்டோ அந்த குரலுக்கு தகுந்த மாதிரி பாதையை மாற்றிக்கொள்வார்களாம். சோ இப்படி போகும்போதுதான் குறுக்க பல ஆறுகள் வருமா. சோ இவங்க வெறும் 5 அடி உயரம் தான். தண்ணியில இறங்கி நடக்கும் போது தண்ணி உங்க கன்னத்தை தொட்டு கொண்டிருக்குமாம். சோ அந்த அளவு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. இவங்களை நம்பி பல நபர்கள் பின்னால இவங்களை ஃபாலோ பண்ணிட்டே போவாங்களாம். சரி, இவங்க எப்படி கடவுள்கிட்ட பேச முடியும்? சோ இவங்களுக்கு ஒரு 6 வயது இருக்கும்போது அடிமைப்படுத்துவோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க. மூளை பயங்கரமா அடிபட்டதால இவங்களுக்கு தெரியாமலே சில நேரத்துல இவங்க தூங்கிடுவாங்க அசந்து. இவங்களுக்கு என்ன வரம் கிடைச்சிச்சு? இவங்க யாரை பார்த்தாங்க, என்னத்தை பார்த்தாங்க? இவங்க கண்டக்டரா செயல்பட்டாங்க பார்த்தீங்களா, இதை சவுத் அமெரிக்காக்காரவங்க கண்டுபிடிச்சு ஜெயில தூக்கி போட்டாங்களா? அடுத்து ஆபிரகாம் லிங்கனுக்கு உங்களுக்குள்ள தொடர்பு என்ன? அண்ட் டப்மேன் சிஸ்டரா மாறினாங்களாமே. அண்ட் அடிமைகளுக்கு மட்டும் உதவி செய்யல, ராணுவ வீரர்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களாமே. சோ ராணுவ வீரர்களுக்கு செஞ்ச உதவி என்ன? இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் அடுத்த ஒரு பதிவிலும் தான் பார்க்க போகிறோம். பட் நான் ஏன் இப்ப இதை பத்தி பேசுறேன்னா, இன்னைக்கு ஏன் இப்படி இதை பேசுறேன்னா, அமெரிக்க பிரசிடென்ட் ஜோ பைடன் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இப்ப ஹாரியட் டப்மேனின் புகைப்படத்தை ரூபாய் நோட்டில் கொண்டு வர போகிறோம். இப்படி சொன்னதை கேட்டு இவங்க யாரு என்ன அப்படின்றத நான் தேடி போனேன். எனக்கு இப்படி ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரி கிடைச்சிச்சு. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். நன்றி.